நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
வணக்கம் தமிழா. சங்கி மங்கி சங்கி மங்கியா சங்கியா, எங்களை பார்த்தா நான் சங்கி மாதிரி தெரியுதா உனக்கு? எவனாவது சங்கின்னு சொன்னீங்க செருப்ப கழட்டி அடிப்பேன். எவனை பாத்துடா சங்கின்னு சொல்றீங்க? நீங்க ஒரு தலைவரை போய் சந்திச்சுட்டு வந்திருக்கீங்க, எல்லாம் உங்களை சங்கின்னு சொல்றாங்களே, இதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன? சங்கின்னா நண்பர்னு அர்த்தம் தானே, ரொம்ப பணிவானவர் நல்லவன் தானே அர்த்தம். இதுல என்ன போயிடுது, சங்கி ஒன்றும் தப்பான வார்த்தை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரதமர் வேட்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. இந்த பேட்டி இதற்கெல்லாம் காரணம் சில கடந்த நாட்களாவே ஒரு எப்போ விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு அந்த பொதுக்கூட்டம் விக்கிரவாண்டியில் நடத்தினாங்களோ அப்பல இருந்து பயங்கரமான பிரச்சனை. அண்ணனுக்கு ரொம்ப பிரச்சனை, யாருக்கு? நம்ம அதிபர் அண்ணனுக்கு ரொம்ப பிரச்சனை. இந்த பிரச்சனை எல்லாத்தையும் ஓவர்லோட் ஆக்குறது நம்ம அண்ணியார் விஜயலட்சுமி அவர்கள். அதனால இந்த ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போகுது. இந்த கட்சியை பத்தி பேசக்கூடாது அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். நம்ம ஆரம்பத்துல ரொம்ப மதிப்பும் மரியாதையும் வச்ச கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. ஆனா இன்னைக்கு அதனுடைய நிலைமை ரொம்ப மோசமாகிட்டு போகுது. நம்மள கடும் கோபத்துல தள்ளுற மாதிரி இருக்குது. ஒரு கொள்கை எடுத்தாச்சு, அதுல சரிவர இல்லாம அங்கேயும் இங்கேயுமா பிஜேபிக்காரங்க பண்ற மாதிரியே தமிழ்நாட்டுல பிஜேபி எதுவும் வேவல. பட் இருந்தாலும் அதை விட அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப மோசமா போறாரோ அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. ரொம்ப மனசு கஷ்டமா, இந்த கட்சியில இந்த மாதிரி பேசுவாங்களான்னு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதாவது ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னால சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரப்போறேன், அரசியல்ல ஒரு வெற்றிடம் இருக்க போது அந்த வெற்றிடத்தை நான் வந்து நிரப்ப போகிறேன் என்று சூப்பர் ஸ்டார் அவர்கள் ஒரு அறிவிக்கிறாரு. அறிவிச்சதுக்கு அப்புறம் கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொன்னார். இந்த ஆரம்பி இதை இவர் சொன்ன உடனே நாம் தமிழர் கட்சியில இருக்க அத்தனை பேரும், சீமான் அண்ணன் உட்பட, சாட்டை துரைமுருகன் அண்ணன் உட்பட அத்தனை பேரும் அவரை மராட்டியத்துல இருந்து நீ வந்தவன், இங்க மயிர புடுங்க இருக்கியா, இங்க வந்த வேலையை காசு சம்பாரிச்சியா போக வேண்டிதானே, வந்தமா நாலு கோயில்ல சாமி கும்பிட்டோமா பணத்தை சம்பாரிச்சோமா போக வேண்டியதானே, கர்நாடகாக்காரனுக்கு இங்க வேலை, இங்க என்ன வேலை, மராட்டிக்காரனுக்கு இங்க என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரம் தாழ்ந்த விமர்சனம். அது எந்த இந்தியாவில எந்த மாநிலமாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், ஆனால் திரு ரஜினிகாந்த் அவர்களை அந்த அளவுக்கு திராவிட கட்சிகளும் விமர்சனம் செய்யல, இருக்கிற தேசிய கட்சிகளும் சரி, காங்கிரசும் சரி, பாஜகவும் சரி, அந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணல. தரம் தாழ்ந்த விமர்சனங்களை நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அதிபர் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அவர் மேல இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை வச்சாங்க. நீ கர்நாடகாக்காரன், வாழும் உரிமை எங்களுக்கே உண்டு, வந்து ஆள்ற உரிமை எங்களுக்கு, வாழ்ற உரிமை யாருக்கு இருந்தாலும் உங்களை ஆள்வது தமிழர்கள் மட்டும், நாங்களே தான் இருக்க வேண்டும்னு சொல்லிட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மேல கடும் விமர்சனங்கள், கடும் விமர்சனங்களா ரொம்ப கடுமையான விமர்சனங்கள். அப்போ வந்து திரு விஜய் அவர்களை, எப்படி விஜய் அவர்கள் தான் தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டார்னு கொஞ்ச நாள் சொல்லிட்டு இருந்தாரு, யாரு? அண்ணன்.
அதுக்கு கொஞ்ச நாள் முன்ன எஸ்டிஆர் சிலம்பரசன் அவர்கள் தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப திடீர்னு இந்த பரிவினை என்னது ஒரு அவர் மேல திடீர்னு சூப்பர் ஸ்டார் அவர்கள் மேல பாசம் வந்து அண்ணன் போயிட்டு சந்திச்சுட்டு வந்துட்டாரு. நேத்து சந்திச்சுட்டு வந்து ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்துட்டாரு. சங்கி வந்து கெட்டவர்கள் இல்ல நண்பர்கள்னு சொல்லிட்டு. இதுக்கான பதில் என்னன்னா, தமிழ்நாடு வெற்றி கழகம்னு ஒரு மாநாடு ஒண்ணு வந்து விக்கிரவாண்டியில நடத்துறாங்க. இதை நடந்து முடிச்சதுல இருந்து ஒரு வார்த்தையை ஒண்ணு சொல்றாரு விஜய் அவர்கள். என்ன வார்த்தைனா, எங்களுக்கு திராவிடமும் தமிழ் தேசியமும் ரெண்டும் ஒண்ணுதான் சொன்ன உடனே இதுக்கு எதிர்வினை ஆற்றும் விதமாக நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு வார்த்தையை விடுறாங்க. ரோட்ல அந்த பக்கம் நில்லு, இல்ல ஒண்ணு இந்த பக்கம் நில்லு, நடுவுல என்னன்னா அடிச்சு செத்துருவன்னு சொன்னார். ஆரம்பிச்சிருச்சா? இந்த ஆரம்பிச்ச உடனே இந்த சண்டை ரொம்ப போர்க்களமா. இதுக்கு எதிர்வினை வந்து விஜய் அவர்கள் ஆற்றல. ஆனால் இந்த ரெண்டு கட்சிக்காரங்களும் பயங்கரமான மோதல்ல ஏற்பட்டுறாங்க. மோதல்ல ஏற்பட்டது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியில் இருந்த அதிக பெரும்பான்மையான மாவட்ட செயலாளர்கள் இருந்து பெரிய பெரிய நிர்வாகிகள் இருந்து அத்துணை பேரும் என்ன பண்ணிட்டாங்க, தமிழ்நாடு வெற்றி கழகத்துல சேர ஆரம்பிச்ச உடனே அண்ணனுக்கு ரொம்ப கோபம் வந்து தரம் தாழ்ந்த விமர்சனங்களை விட்டுட்டு, எது நம்ம ரஜினிகாந்த் அவ்வளோ எது திட்டிருந்தாலும் போயிருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போயிட்டு எப்படியாவது இந்த கட்சியை காப்பாத்திக்கணும், பாஜக காரங்கிட்ட போக முடியாது, அவங்க கட்சியில சேர்ந்தா அதிமுக மாரி ஒரு ஓட்டும் கிடைக்காது, அதனால நம்மளுக்கு சப்போர்ட் பண்ற விதமாக அரசியல்ல விஜய்க்கு எதிராக ஏற்கனவே விஜய் அவர்களுக்கும் சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கும் காக்கா பிரச்சனை இருக்கு, கழுகு பிரச்சனை இருக்கு, இந்த டைம்ல நம்ம போயிட்டு சூப்பர் ஸ்டார் அவர்கள்கிட்ட ஏதாவது ரிக்வஸ்ட் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க கேட்கலாமா அண்ணன் போயிருக்க, அங்க சில ஆடியோக்களை எப்படி காலில் விடாத குறையா அங்க சில ஆடியோக்களை ரஜினிகாந்த் அவர்கள் போட்டு பயங்கரமா காட்டியிருக்காரு. நீ என்ன என்னன்னா கழுவி ஊத்திருக்கேன்னு நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கழுவி ஊத்தணும்னு அண்ணனுக்கு கோவம் வந்துச்சா என்னன்னு தெரியல, அங்க இருந்து கோவப்பட்டுட்டு வெளியில வந்துட்டாரு. இப்ப நாம் தமிழர் கட்சியில இருக்க நிறைய பேரு மாவட்ட செயலர் எல்லாமே சரி நான் வெற்றி தமிழ்நாடு வெற்றி கழகத்துக்கு வந்துட்டாங்க. இந்த கட்சியில என்ன பிரச்சனைனா உடனே சாதியை தூக்கி பிடிக்கிறது, மதத்தை தூக்கி பிடிக்கிறது. இந்த கட்சியில பெரும்பான்மையாக வந்து சேர்ந்தவர்கள் இளைஞ இளைஞர்கள், பெரியார்களுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவங்க. நாளடைவில் இது வந்து பாஜகவின் ஆதரவு கட்சியாக எப்படி சாதியை தூக்கி பிடிப்பது, எவனாவது எதிர்த்து கேள்வி கேட்டா இது ஏன் கட்சிடா, இந்த கட்சியில உழைச்சவனுக்கு நான் தான் இந்த கட்சியை எந்துதான் அந்த மாதிரி பேச பேச அந்த கட்சியில் உள்ள நிர்வாகிகளுக்கு எப்படி நாம் தமிழர் கட்சியில் உள்ள நிர்வாகிகளுக்கு எல்லாமே கோபத்தின் உச்சத்துக்கே போயிட்டாங்க. நடுவுல ஒரு பெரிய மோதல், காளியம்மாள் அவர்களே நீ ஒரு சின்ன வண்டு, நீ வேறு பெரிய தூசி அப்படின்னு சொல்ல அந்த கட்சியில இருக்க ஒரு முக்கியமான பொறுப்பாளர்கள் யாராவது போயிட்டு ஏதாவது எங்களுக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு யாராவது பேசும்போது கூட இந்த கட்சியினுடைய அடிப்படை உடி உரிமைகள்ல இருந்து கடமைகள்ல இருந்து இது எல்லாமே கட்சி என்னை சார்ந்தது, நான் எடுப்பதுதான் முடிவு, அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை பேரையும் அசிங்கப்படுத்தி, அத்தனை வீடியோக்களையும் அசிங்கப்படுத்தி, இவங்களை எல்லாத்தையும் அசிங்கப்படுத்தி கொண்டாலும் இவங்களை எல்லாத்துக்கும் ஒரே ஒரு ஹைலைட் அண்ணி விஜயலட்சுமி அவர்கள். இவர் ஏதாவது போயிட்டு விஜய் கிட்ட பேசணும்னா அக்காங்கிறது ஒரு ஆடியோ போடுவாங்க, என்ன சீமான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அழிக்கிறதுக்கான வேலையை ஆப்ப சீவி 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 தேடி போயிட்டு சீமான் அவர்கள் உட்கார்ந்து உண்மையாலுமே அந்த கட்சியின் அழிவு நிலைக்கு வர்றது காரணமே திரு சீமான் அவர்கள் தான். உண்மையுமே நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னால சீமான் அவர்களுடைய பேச்சை கேட்டு திராவிட கட்சிகளுக்கு எதிராக, எப்படி திராவிட கட்சிகளுக்கு எதிராக சீமான் வருவாரு அந்த மாதிரி ஓட்டு வாங்கிட்டு இருந்தாரு. ஆனால் நாளடைவில் இவர் செஞ்ச செயல்பாடுகள், இவர் பேசிய வார்த்தைகள், தமிழ் தேசியத்துக்கும் திராவிடத்துக்கும் எதிராக இவர் பேசிய சிந்தனைகளும், யார் கூடலாம் கூட்டு வைக்க கூடாதோ அவங்க கூடலாம் கூட்டு வச்சு யாருக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணக்கூடாதோ, தமிழ்நாட்டுக்கு யாரெல்லாம் எதிரிகளாக இருக்காரோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசி இன்னைக்கு நான் தமிழருடைய கட்சியினுடைய ஓட்டுகளை சரிய தொடங்கியதற்கு காரணமே அண்ணன் சீமான் அவர்களும் அவருடைய பேச்சுக்களும் அவர் கூட இருப்பவர்களும். நல்லா ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் அந்த வாக்குப்பதிவு இன்னைக்கு இந்த அளவுக்கு கம்மியா இருக்கிறதுக்கு காரணமே இவர்களுடைய பேச்சுகளும் இவருடைய திமிர்களும் தான். உண்மையுமே இன்னைக்கு நீங்க போய் ரஜினிகாந்த் காலை பிடிக்க வேண்டிய அவசியமே இல்லையே. கார்த்தி ஆந்திரால போயிட்டு பவன் கல்யாண் கிட்ட மன்னிப்பு கேட்டதுக்கு கொந்தளிச்ச நீங்க இன்னைக்கு திரு ரஜினிகாந்த் அவர்கிட்ட போயிட்டு நீங்க பே கேட்டா நட்பு விதமா பேசணும். நீங்க போய் கேட்கும் போது எங்களுக்கு அசிங்கமா இருக்குது. தமிழர்னு சொல்ல இப்ப எங்களுக்கு அசிங்கமா இருக்கே. யார் எங்க இருந்தா, இது இந்தியா, யாரு வேணா எங்க வேணா இருக்கட்டும், நம்மள மக்களை ஏத்துக்கிட்டா சிஎம் ஆகட்டும், எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு இந்த நாட்டுல. எப்படி எல்லாருமே போட்டியிடலாம், எல்லாத்துக்கும் உரிமை. நீங்க அந்த மாதிரி போட்டியிடுங்க, மக்கள் உங்களை ஏத்துக்கிட்டா நீங்க ஜெயிச்சு சிஎம் ஆகுங்க. அதனால தரம் தாழ்ந்த விமர்சனங்களை உண்மையிலுமே இந்த வீடியோ எல்லாம் நிறைய பார்த்துல சாட்டை துரைமுருகன் அவர்களும் சீமான் அவர்களும் பேசி இந்த வீடியோக்கெல்லாம் பார்த்துட்டு எனக்கே கடுப்பாயிடுச்சு. அதனால தான் நான் இன்னைக்கு இந்த இதுக்கு எதிராக வீடியோ போடக்கூடாதுன்னு நினைச்சேன். போடுற சூழ்நிலையை உருவாக்குனதே இந்த கட்சிக்காரங்க தான். வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம்.